வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagamum நிகழ்ச்சியில உடம்புக்கு குளிர்ச்சியையும் பலத்தையும் தரக்கூடிய kelvaragu களி மற்றும் மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம் வாங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ragi Kali நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 3 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு சோறை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த தண்ணி கொதிக்கிறது வரைக்கும் நல்லா ஒரு குச்சி வச்சு இப்படி கலரிட்டே இருக்கணுங்க. இந்த தண்ணி கொதிச்சு வரக்கூடிய அளவுக்கு கலரணும். பாருங்க, தண்ணி கொதிச்சு வருது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால், இது கூடால வந்து ஒரு 3 கப்பு ராகி பவுடர் போடணும், மாவு போடணும். அதுக்கு முதல்ல வந்து 2 கப்பு மாவை போட்டு நல்லா கலரி கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப 1 கப்பு போடும்போது நமக்கு கலர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. பாருங்க, இப்போ 2 கப்பு நம்ம போடுறோம். போட்டுட்டு ராகி போட்டோன்னே தீயை வந்து என்ன பண்ணணும்னா தீயை வந்து குறைச்சி வச்சிடணுங்க. அதுக்கு மேலே ஜாஸ்தியாக வைக்கக்கூடாது, ஏன்னா அடி பிடிச்சிடும். இப்படி மெதுவாக கிண்டிட்டு இருக்கணுங்க. இந்த ராகியில் வந்து கால்சியம் நிறையா இருக்குது, அதனால் எலும்பு வந்து நல்ல உறுதியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த உடம்புக்கு வந்து ஹீமோகுளோபின் குறைவாக இருந்துச்சுன்னா இந்த ராகியை நம்ம சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் உடம்புல அதிகமாகுங்க. பாருங்க, இப்போ நம்ம இன்னொரு கப்பு ராகி பவுடர் போட்டு மெதுவாக அப்படியே கலரிட்டே இருக்கிறோம். இந்த ராகி நல்லா வெந்து வந்துச்சுன்னா ஒரு டார்க் ப்ரௌன் கலர், அதாவது ஒரு ப்ரௌன் கலர் வரும். அழகாக பஞ்சு மாதிரி நமக்கு பார்க்கறது கையை தொட்டு பார்த்தாலே தெரியும். அப்புறம் இந்த ராகி வந்து ஒரு தலை சிறந்த காலை உணவுங்க. சுகர் வந்து நம்ம வந்து நீரிழிவு நோயின்னு சொல்லுவோம், அதெல்லாம் இந்த ராகி வந்து ரொம்ப ரொம்ப குறைக்குங்க. இந்த அரிப்பு, படை, பாக்டீரியா காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை வந்து இந்த ராகி வந்து அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி இளமையாக இருக்கிறதுக்கும் நம்ம ராகி சாப்பிடணுங்க வாரத்துக்கு ஒரு 2 நாள். அது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியங்க. பாருங்க, இதுதான் அந்த பக்குவம். இப்போ நம்ம அடுப்புல இருந்து இறக்கி கீழே வச்சு இதே மாதிரி லைட்டாக கலர்னாலே போதுங்க. பாருங்க, அழகாக வெந்து வந்தோடனே அந்த கலரை பற்றி என்ன சொன்னாலே அந்த ப்ரௌன் கலர் பஞ்சு மாதிரி அழகாக பார்க்கறதுக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், கையில் வந்து நம்ம வந்து டைரெக்டாக இந்த நம்ம ராகியை நம்ம உருண்டை பிடிக்க முடியாது, நல்லா சுடும். அதனால நம்ம கையை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிட்டு உருண்டை பிடிக்கணுங்க. ஏன்னா கையிலையும் சுடாது, ஆனால் கையிலையும் ஒட்டாமல் இந்த ராகி அழகாக வருங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணுங்க. இன்னொன்றுங்க, இந்த ராகியினுடைய மிக முக்கியமான ஒரு இது கெட்ட கொழுப்பை உடம்புலேருந்து அகற்றக்கூடிய தன்மை இந்த ராகி கொண்டுங்க. அப்புறம் வந்து உடம்புல ஏதாவது அடிபட்டா கூட அந்த காயம் வந்து இந்த ராகியை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது ஈஸியாக ஆறிடுங்க உடம்புல. அந்த அளவுக்கு இந்த ராகி வந்து ஒரு நல்ல பண்புகள் கொட்டி கிடக்குது இந்த ராகில. அதனால வந்து வாரத்துக்கு 2 நாள் நம்ம வந்து ராகி சாப்பிடணும். கர்நாடகா மாநிலத்தில், அண்டை மாநிலம் கர்நாடகாவிலேருந்து இதுதாங்க தலையாய உணவு. நல்ல ஒரு தலை சிறந்த நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
பாருங்க, இப்போ ராகியை நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறோம். இதுக்கு அடுத்தால வந்து நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ராகியை மட்டன் குழம்பு நல்ல ஒரு காம்பினேஷனுங்க, சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு ருசியா இருக்கும். அடுத்தால நம்ம வந்து உருண்டை பிடிச்ச பிறகு வந்து மட்டன் குழம்பு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ நான் மட்டனை வந்து 2 நேரம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிருக்கேங்க. இப்போ 2 நேரம் தண்ணி ஊற்றி அலசியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னா கொஞ்சோண்டு நம்ம வந்து மஞ்சள் பொடி போடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் போதுங்க. இந்த சின்ன ஸ்பூனில் வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்க, ஒரு ஸ்பூன் வந்து ஏன்னா எலும்பு வந்து குறைவாக தான் இருக்குது, அதனால ஒரு ஸ்பூன் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்காங்க. கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம குக்கரில் வேக வைப்போம். பாருங்கள், ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைப்போம். பாருங்கள், இப்படி நம்ம வந்து இப்போ குக்கரில் போட்டு மூடி வச்சிருக்கிறோம். இந்த குக்கரில் வந்து இந்த ஆவி வெளியில் வந்த பிறகு நம்ம வந்து விசிலை போட்டு ஒரு 4 விசில் வரக்கூடிய அளவுக்கு வேக வச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மட்டனை வந்து நம்ம இப்போ குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம். ஒரு 4 விசில் வரக்கூடிய அளவுக்கு நான் வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தால மசாலா ரெடி பண்ணுறதுக்குள்ள இதை நம்ம செய்வாங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அடுத்ததில் வந்து இதில் கொஞ்சம் நம்ம பெருஞ்சீரகம் போடுவோம். அதாவது சோம்பு கொஞ்சம் பெருஞ்சீரகம் நம்ம போடுவோம். பெருஞ்சீரகம் போட்டுட்டு அதுக்கு அடுத்தால வந்து நம்ம ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நம்ம தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த 5 சின்ன வெங்காயத்தை நம்ம இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா பேஸ்ட்டாக அரைப்படும். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து என்ன பண்ணிடலாம்னா இப்போ அடிச்சிடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கணும். பாருங்க, இப்போ நம்ம வந்து இந்த சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம். எண்ணெய் ஊற்றுவோம். இந்த சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. நல்லெண்ணெய் நான் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், போதும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றின பிறகு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் அதுக்கடுத்தால வந்து கொஞ்சம் கடுகு நம்ம போட்டுருவோங்க. இந்த கடுகு வந்து கொஞ்சம் வெடித்து வரணும். பாருங்க, கடுகு நல்லா அழகாக வெடிச்சு வருது. இப்போ நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை போட்டோம். கடுகு வெடிச்ச உடனே தீயை நம்ம சிம்மில் வச்சிடணும். இந்த கருவேப்பிலையை நம்ம இப்போ போட்டோம். கருவேப்பிலையை போட்ட பிறகு என்ன பண்ணணும்னு சொன்னால் ஏலக்காய், லவங்கம், கருவேப்பட்டை இந்த மூணையும் வந்து நம்ம அதை போட்டு லேசாக வதக்குவாங்க. நான் எண்ணெய் எதுக்கு கொஞ்சம் நிறைய விட்டுருக்கேன்னா, ஏன்னா நம்ம இப்போ வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். அப்புறம் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுப்போங்க. கொஞ்சம் போட்டால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து மசாலா அரைக்கும்போது சோம்பு பயன்படுத்திருக்கிறோம், அதனால கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ அடுத்தால என்ன பண்ணுறோம்னு சொன்னால், நம்ம வெட்டி வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். அதை வந்து நம்ம இப்போ இதில் போடுவோம்.
இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். பாருங்க, வெங்காயம் நல்லா ப்ரௌனிஸாக வதங்கி வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மட்டன் வேக வைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறோம், அதனால குறைவாக போடுவோம். இப்போ வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணுறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது. இதனால சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் இனிப்பு சுவை ஜாஸ்தியாக போட்டால் வருமே அப்படிம்பாங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் காரத்தை நம்ம கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம களி கூட இந்த மட்டன் குழம்பை பயன்படுத்த போகிறதுனால கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப ருசி வந்து நல்லா இருக்குங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு வந்து நம்ம வேக வச்சிருக்கோம் அந்த மட்டனை வந்து மட்டும் போடுவோம். தண்ணி ஊற்றல, வேக வச்ச தண்ணி ரெண்டாவது தான் விடணும். இப்போ இதை வந்து கொஞ்சம் அப்படியே வதக்குவோம். நம்ம வந்து கொஞ்சம் வத்தல் பொடி போடுறோம். ஏன்னா தேங்காயில் நம்ம பயன்படுத்தினால வத்தல் பொடி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு நான் சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நான் போடுறேன். அதுக்கு அடுத்தால வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம போட்டு கொஞ்சம் வதக்குவோங்க. இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படும்படி அப்படி கொஞ்சம் நம்ம வதக்கணுங்க. பாருங்க, அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகி வரும்போது அப்படி ஒரு மணமும் அப்படியே வரும், அழகாக வரும் அந்த மணம். இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படும்படி கொஞ்சம் வதக்கி விட்டுருவோங்க. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காயை நம்ம அதில் சேர்ப்போங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம ஏற்கனவே மட்டன் கூட வேக வச்ச தண்ணியை நம்ம வந்து விடுவோம். இப்போ நல்லா ஒருக்கா கிளறி விட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம இப்படி ஒரு 4-5 பீஸ் போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு நம்ம போடுவாங்க. நான் ஒரு அரை கிளாஸ் தான் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம வந்து முழு உப்பு, இந்த உப்பு கொஞ்சம் போடுவோம். பாருங்கள், இந்த உப்பையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவாங்க. பாருங்க, அந்த எண்ணெய்லாம் அழகாக மேலே பிரிஞ்சு ரெட்டிஸாக அழகாக வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மேலே வந்து கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி கீரையை தூவி அப்படியே மூடி வச்சிருவோம். இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி வச்சிருவோம். சுவையான மட்டன் குழம்பு வந்து நமக்கு களிக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
உடம்புக்கு குளிர்ச்சி நிறைந்த kelvaragu களி மற்றும் மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம் என்று பார்த்தீர்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் வீட்டில் ஒருக்கு செய்து பாருங்க. உண்மையிலேயே கோடை காலங்களில் இது நமக்கு மிக மிக உடம்பை குளிர்ச்சி செய்வதற்கு துணை புரியும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.